வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துல பொறுப்புல இருக்கிற அரசு ஊழியர்களா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, அவங்க மக்களுக்கு ஏதாவது ஒரு துறை சார்பா ஏதாவது ஒரு விதத்துல மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகத்தான் அவங்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. இத மறக்காம மக்கள் ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருங்க. இன்னும் சொல்ல போனா, அரசாங்கத்து வேலையில இருக்கிறவங்க அரசு அலுவலர்களை தவிர அரசு அதிகாரிகள் கிடையாது. இத சரியா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ஏன் இங்க நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏரியால ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அத சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கிட்ட நம்ம போய் சொல்றதுக்கே நாம கொஞ்சம் தயங்குவோம். இதெல்லாம் நம்ம போய் எதுக்கு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டிப்பா செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு நிறைய பேர் வந்துருவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகத்தான் அரசாங்க அலுவலர்கள் இருக்கிறாங்க. உங்க ஏரியா கவுன்சிலர் கிட்டயோ இல்ல உங்க ஏரியாவுல அதுக்குன்னு நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் கிட்டயோ போய் தாராளமா உங்க ஏரியாவுல லைட் எரியல, இப்ப தெரு விளக்கு எரியல அப்படின்னாலோ, இல்ல உங்க ஏரியாவுல ரோடு பிரச்சனை இருக்கு, குண்டும் குழியுமா இருக்குது, நடக்க முடியல அப்படின்னாலோ, இல்ல தண்ணி பிரச்சனை சரியான நேரத்துக்கு தண்ணி வரலனாலோ, இல்ல ரேஷன் கடை சரியான நேரத்துக்கு திறக்காம இருக்காங்க அப்படின்னாலோ, நீங்க போய் உங்க ஏரியாவுல இருக்கக்கூடிய கவுன்சிலர் கிட்டயோ இல்ல இதுக்குன்னு நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் கிட்டயோ தயங்காம சொல்லுங்க. அவங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னா தயங்காம ஆயிரத்தி நூறு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது முதலமைச்சர் புகார் துறை அப்படிங்கிற துறை சார்பா கொடுத்திருக்க இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா இது முதலமைச்சருடைய நேரடி கவனத்திற்கே வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மறக்காம உங்க ஏரியாவிலையும் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா டபுள் ஒன் டபுள் ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி குறைகளை சொல்லுங்க. அவங்க வந்து தீர்க்கிறாங்களா இல்லையா அப்படின்னு ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. அதனால மறக்காம இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க உங்க ஏரியாவில ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதை நீங்க முயற்சி பண்ணி அதை சரி பண்ணிருக்காங்களா இல்ல என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.